அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாதை மாறும் நேரம். துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் ஒரு மனக்குறையோட வாழக்கூடிய சூழ்நிலை. அது உடல்நலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது திருமண வாழ்க்கையில தனக்கு அமைந்த வாழ்க்கை துணையை பற்றி கவலைகள், அவரை பற்றிய சில பிரச்சனைகள், அல்லது திருமண வாழ்க்கையிலேயே பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு புலம்பல்கள், ஏதாவது ஒரு மனக்குறைகளோடையே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க. எதுலையும் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்படிதான் தன்னுடைய கொள்கையை வரையறுத்துருவாங்க. இந்த வரையறுத்த கொள்கையினாலேயே வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சில எதிரிகள் புதிதாக தோன்றி விடுவார்கள். எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அங்க வந்து எதிர்ப்பு இல்லாம இருக்காது. அந்த எதிர்ப்பாலேயே அங்க வேலை பார்க்கவும் இஷ்டம் இருக்காது, மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம் ஏற்படும். ஆனாலும் ஒரு டென்ஷன் இருக்கும். வேலை பொறுத்தவரையிலும் ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே சமயத்துல பொறுப்புகள் வரும். பொறுப்புகள்னா பதவி உயர்வு, இதை விட பெட்டரான பொசிஷனுக்கு போறது. அதே போல சில பேர் வந்து வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, அதனால ஆதாயங்கள் பெறுறது, மேலும் நிலம் வீடு வாங்குறது, வருமானம் வரும். வேலையில ஹார்ட் ஒர்க் பண்ணாலையும் ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்தாலும் வருமானம் வரும். அந்த வகையில இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வேலை தொழில் ரீதியாக ஒரு மாற்றத்தை சந்திக்க போற ராசியில துலாம் ராசி முதன்மையான ராசி. ஏன்னா இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் இப்போ வந்து ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருந்து வக்ரம் பெற்றிருக்கிறாரு. ஏறத்தாழ மார்ச் மாசம் வரையிலும் வக்ரகதியில தான் இருக்கும் குரு. இந்த காலகட்டத்திலுமே ஒரு வேலையில ஒரு இடமாற்றம் ஏற்படுறது, அல்லது வேலையை விட்டுட்டு அவங்களே அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி வெளி வெளியில வர்றது, அல்லது ஏதோ ஒரு வகையில வேலை மாற்றத்துக்கு தயாராகக்கூடிய காலகட்டம் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப் டு மார்ச் வரலும் ஒரு புதிய வாய்ப்பை தேடி இந்த டூரேஷன்ல போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதை விட்டாக ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து குரு வந்து ராசிக்கு பத்தாம் பாவகத்துல வந்து உச்சமாகுது. சோ உச்ச குரு பத்துல இருக்கும் போது, ஆறு குடிவன் பத்துல குரு உச்சம் பெறும் போது மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க வேலையை விட்டுட்டு இருக்கிறவங்க, வேலை தேடி களைச்சு போனவங்க சொந்தமா ஏதாவது செய்யலாம், நம்ம சொந்தமா செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துருவீங்க. சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் இருப்பவங்க கூட கூட்டாளிகளை விட்டு விலகி தனியாவே தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வகையில வருமானம் வரும். ஆனா அதுல டென்ஷன் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஆர்டர் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு அவநம்பிக்கையும் வரும். அதெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதே போல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே உண்டு. அதே போல ஜூன் மாசத்துல இருந்தும் இருக்கு, அதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்தவரையிலும் ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை, ஆரோக்கியமா இருக்க போறீங்க. கடந்த காலத்துல இந்த உடல்நலம் சார்ந்த தொல்லைகள், சில பிரச்சனைகளாலேயே மன வருத்தம், ஏதாவது ஒரு கவலைகள், உடல்நலம் சம்பந்தமா கை கால் மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, வயிறு பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். நாலாம் பாவகத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு துன்பம் இல்லை உடல்நல விஷயத்துல. வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லாவே படிப்பீங்க. கல்வியில ஒரு ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. அதே போல நீங்க விரும்பிய கோர்ஸ் ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது ஃப்ரீ சீட்டா கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நிறைய முயற்சி செய்வீங்க. கடன் வாங்கி சில தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதிக கடன் வாங்காதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. அது ஒரு நெகட்டிவ் இருக்கு. கடன் பண்றதை தவிர்க்கணும். அது சில பேருக்கு வந்து வீடு கடன், வாகன கடன், அந்த மாதிரி ஒரு இஎம்ஐ போட்டு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது வந்து உங்களால ரீபேமெண்ட் பண்ற அளவுக்கு கடன் வாங்குங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா கடனுடைய அழுத்தங்கள் இந்த காலகட்டத்திலையும் தொடரும். அதுதான் முக்கியமானது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயுமே. அதே போல இந்த காலகட்டத்துல இந்த மேரேஜ் லைஃபை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இந்த சனி ஆறாம் இடத்துல இருந்து சனிக்கு குரு பார்வையும் இருக்கு. நான்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரையிலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மீனத்துக்கு பயிற்சி ஆகுது. அன்னைக்குதான் கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க பரிகார பூஜைகள்லாம் செய்வாங்க. கணிதத்தின்படி ஆல்ரெடி பயிற்சி ஆயிடுச்சு. வாக்கியத்தின்படியும் மீனத்துலதான் சனி. சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள், எதிரிகள் எவ்வளவு பேர் வந்தாலையும் கடைசியில ஜெயிக்கிறது நீங்களா தான் இருக்க முடியும். பழைய சொத்து அல்லது பூர்வீக சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். நண்பர்கள் அல்லது உறவுகள் மத்தியில கூட உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், அது பதவி உயர்வோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் கூடுதல் பணிச்சுமையால டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். வருமானம் வந்தாலும் வேலை விஷயத்துல கொஞ்சம் அன்சாட்டிஸ்பேக்ஷனா ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும். மாணவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு அரசு தேர்வு எழுதிட்டு வர்றீங்கன்னாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்க ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான அந்த பிராப்தம் இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உண்டு. முக்கியமா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பாதை மாறும் காலம் என்றே சொல்லலாம். எந்த வகையில பாதை மாறும்? திருமண வாழ்க்கை சம்பந்தமான அந்த கவலைகள், பிரச்சனைகள் ஓரளவுக்கு நீங்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராக மாறுவாரு. அப்படி இல்லைனாக்க ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில நீங்க பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறோம், சண்டை வருமா? கண்டிப்பா சண்டை வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயும் சண்டை வரும், பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஆனாலும் பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு இல்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் ஏற்படும் சொல்ல போனாக்க. மேலும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கக்கூடியவர்கள் தற்காலிகமாக பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்களுடைய ஜாதகப்படி தோஷங்கள்லாம் இல்லைன்னா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து எதிர்பாலினுடைய நட்பு, ஏற்கனவே உங்ககிட்ட பழகிட்டு இருக்கிறவங்க அல்லது புதிய நபர்களுடைய நட்பு, ஒரு அப்ரோச்சஸ் இதெல்லாமும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா துலாம் ராசியில பெண்களாக இருக்கீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய நட்பு அல்லது உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நட்பா கூட இருக்கலாம். சில பேருக்கு மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்பா இருக்கும். அதே போல இந்த நட்பு அல்லது ரிலேஷன்ஷிப் இவங்களால வந்து ஆதாயம் வருமா? நிச்சயமா ஆதாயம் வரும், ஒரு கைடன்ஸாவது கிடைக்கும். சோ அந்த வகையில உங்களுடைய கஷ்ட காலம் என்பது மாறக்கூடியதா தான் இருக்கும். இந்த திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், பதினொன்னாம் பாவகத்துல கேது இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து காதலையும் கொடுப்பாரு. அதே போல புத்திரர்கள் வழியில சில கவலைகளையும் கொடுப்பாரு. சில பேருக்கு காதல் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு காதல் பிரிந்து அரேஞ்சு மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், வரன்கள் வரும், செட் ஆகும். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும், பணம் வரும். கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்ப துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புதிய உறவு வந்துருமா அப்படின்னா வயதிற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். உதாரணமா வந்து இப்போ முப்பது டு ஐம்பது வயதுக்குள்ள இருக்கீங்க, உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, தனித்து இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த எதிர்பாலினர் உறவு என்பது ஏற்படும். அவர்களுக்கு மகிழ்ச்சியும் அது தரும். அதே போல இளைய தலைமுறையாக இருக்கீங்க, இருபது வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கீங்கனாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகலாம். பிரிந்து போன காதல் உங்களை சந்திக்கவோ அல்லது பேசவோ வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல முப்பது வயசாகி இன்னும் கல்யாணமே ஆகல, கல்யாணம் ஆகுமானாக கண்டிப்பா உங்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதுக்கு முயற்சி செய்யலாம். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு கிரக பிரவேசம் பண்ணி புதிய வீட்டு குடி போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாய் வழி ஆதரவு, தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். சகோதர வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மேலும் குடும்ப வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னாக்க சில ஒற்றுமை இல்லாமல் உறவுகளுக்குள்ள இருந்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். இந்த குறிப்பா தாய் வழி உறவுகளோடு இருந்து வந்த பகை பிரச்சனைகள் நீங்கும். தாயாரின் உடல் நலத்திலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் பிரச்சனைகள் நீங்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை கடன் தான் பெரிய பிரச்சனை. அந்த கடனை வந்து மேலும் வாங்கக்கூடிய வாய்ப்பு தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லயே இருக்கு. ஆனா அது சுப கடனா தான் இருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு இந்த கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அது பிள்ளைகளால கடன் வரலாம், பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கோர்ஸ் கிடைச்சி அதற்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து கடன், வீட்டு கடன், இந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலையும் உண்டு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கடனுடைய அழுத்தம் ஏற்கனவே துலாம் ராசிக்கு இருக்கு. அந்த கடனை மேம்படுத்தாம அதிகப்படுத்தாம அகலக்கால் வைக்காம இருங்க. தொழில் கடன் கூட சில பேருக்கு ஏற்படும், அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆரம்பிக்கிறதை விட ஒரு சிறிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம ஃப்ரீலான்சரா என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க பாருங்க, கண்டிப்பாக வருமானம் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மருத்துவம் சார்ந்த துறை, ஆசிரியர் பணி, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், புரோகிதம், அதே போல கன்சல்டேஷன் பண்ணக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மேலும் வந்து அரசு பணியில் இருப்பவர்கள், விவசாயம், உணவு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கடன் வாங்காம இருந்தீங்கன்னா மன நிம்மதியோடு இருக்கும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்தவரையிலும். இப்போ இந்த வருஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கடன் குறையணும் அப்படின்னாக்க நீங்க ஒரு சூட்சுமத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வந்து ஃபாலோ பண்ணுங்க. வெத்தலை ஒரு ஆறு வெத்தலை வாங்கிக்கிங்க. ஒரு ஆறு கொட்டைப்பாக்கு, கருப்பு வெத்தலை, வெத வெத்தலை மேல அந்த கொட்டைப்பாக்கு. வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, இந்த டைம்ல வந்து சாமி ரூம், அதாவது பூஜை அறையில நீங்க மகாலட்சுமி போட்டோ வச்சுங்க. மகாலட்சுமி போட்டோவுக்கு மல்லிகை பூ அல்லது உங்களால் முடிந்த பூ வச்சு, அதே போல காமாட்சி அம்மன் விளக்கு கொளுத்தி வச்சிங்க. வெத்தலை ஆறு, கொட்டைப்பாக்கு ஆறு, அது மேலே வச்சிருங்க. வெத்தலை மேலேயே ஒரு ரூபா காயின் வந்து ஒரு ஆறு காயின் வச்சிங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க சில்லிங்ல இருக்கு அப்படின்னா, காயினா இருக்குன்னாக்க அது ஒரு ஆறு சில்லிங் வச்சிங்க. மஞ்சள் எடுத்து ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சு அந்த வெத்தலை மேலேயே வச்சிங்க. இப்போ நீங்க சுக்கிர காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஆறு முறை இந்த சுக்கிர காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நீங்க வந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஒவ்வொரு வாரமும் செய்யறீங்க. சனிக்கிழமை என்ன பண்றீங்கன்னாக்க, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி வழிபாடு செய்யறீங்க. அது சாட்டர்டேல வந்து இந்த ஒரு ரூபாய் காயினை எடுத்து அந்த வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்துங்க. வெத்தலை மேல இருக்கக்கூடிய பிள்ளையார் வந்து அந்த ஒரு செடி மேல கரைச்சி விட்டுருங்க. அந்த வெத்தலையை வந்து போடக்கூடியவர்கள் பெண்களாக இருந்தா கொடுத்துருங்க, ரொம்ப நல்லது. அப்படி நீங்களே போடுறதா இருந்தாலும் போட்டுங்க. அதே போல இந்த ஒரு ரூபாய் காயினை வந்து பிள்ளையார் கோயில் உண்டி இல்ல சாட்டர்டேல அடுத்த நாள் வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமை பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. பிள்ளையார் கோயில் உண்டியில அந்த ஆறு ஒரு ரூபாய் காயின் ஆறு ரூபாயை செலுத்திடுங்க. செலுத்திட்டு பிள்ளையாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதை தொடர்ந்து செய்யும் போது நிச்சயமா கடன் குறையும், புதிய கடன் பெருசா ஏற்படாது, அல்லது கடனுடைய அழுத்தம் இல்லாமையாவது இருப்பீங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க கடனுடைய பிரச்சனை தீர்றதுக்கு. இதை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்க. அதே போல மாதம் சம்பளம் வாங்குறீங்க அல்லது பிசினஸ் பண்ணி ஒரு மாதம் வருமானம் வருதுன்னா ஒரு நூறு ஐம்பது உங்களால் முடிஞ்சதை பிள்ளையார் கோயில் மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் உண்டியில நீங்க அதை போட்டுட்டு வேண்டிங்க. ஒவ்வொரு மாதமும் வேண்டிங்க. போட்டுட்டு ஒன்னாம் தேதி என்னைக்கு சம்பளம் வருதோ அன்னைக்கு இதை செஞ்சுட்டு வேண்டிங்க. தொடர்ந்து உங்களுக்கு சேலரி ஹைக் ஆகும், உங்களுடைய கடனும் குறையும், பிரச்சனைகள் தீரும். இதை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு பிராப்தமா செய்யுங்க, உங்களுடைய பாதை மாறும்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.